அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, குளிர்காலத்தில் ice cream சாப்பிடலாமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். குளிர்காலத்தில் ice cream சாப்பிடலாமா வேண்டாமா என்ற கேள்வி அனைவர் மனதிலுமே எழும். ஆனால் குளிர்காலத்தில் ice cream சாப்பிடுவதால் சில நன்மைகளும் உண்டாகின்றன. அது பற்றி தான் பார்க்க போகிறோம். குளிர்காலத்தில் ice cream சாப்பிடுவது உடலுக்கு இதமாக இருக்கும். குறிப்பாக குளிர்கால நிலையில் மிகவும் வசதியாக உணர வைக்கும். ஐஸ்கிரீமின் இனிப்பு சுவை செரடோனின் போன்ற மகிழ்ச்சி ஹார்மோன்களின் வெளியீட்டை அதிகரித்து மனநிலையை மேம்படுத்துகிறது. ice cream கலோரிகள் நிறைந்தவை. இவை குளிர்காலத்தில் உடலின் ஆற்றல் அளவை பராமரிக்க உதவும். ஐஸ்கிரீமில் விட்டமின்கள் ஏ, விட்டமின் டி மற்றும் பி டுவெல் உள்ளன. இவை குளிர்காலத்தில் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இதில் உள்ள பால் உள்ளிட்டவை உடலுக்கு தேவையான தினசரி நீர்ச்சத்தையுமே பூர்த்தி செய்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.